அண்மை செய்தி. குற்றாலம் மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் குற்றால அருவிகளில் தண்ணீர் கொட்ட துவங்கியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தண்ணீர் கொட்ட துவங்கியுள்ளது. திடீரென அதிக நீர் கொட்டுவதற்கு வாய்ப்புள்ளதால் மெயின் அருவியில் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் ரஞ்சித் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரஞ்சித். திடீரென அதிக நீர் கொட்டுவதற்கு வாய்ப்புள்ளதால் மெயின் அருவியில் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 2 தினங்களாக பெய்து வரும் தொடர் சாரல் மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள குற்றால மெயின் அருவியில் தற்போது தண்ணீர் வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளதால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் நேற்று முதல் தண்ணீர் வர தொடங்கிய நிலையில் தற்போது குற்றாலம் மெயின் அருவியில் மட்டும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மற்ற அருவிகளான ஐந்தருவி, புலியருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் சுற்றுலா பயணிகள் வழக்கம் போல குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த 2 மாத காலங்களாக தென்காசி மாவட்டத்தில் கொளுத்திய கோடை வெயிலின் தாக்கத்தின் காரணமாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நீரோடைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகள் வறண்ட நிலையிலே காணப்பட்டு வந்தன. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களாக தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக நேற்று முதல் குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளில் தண்ணீர் வர தொடங்கிய நிலையில் தற்போது குற்றாலம் மெயின் அருவியின் மலைப்பகுதிகளில் தற்போது மழையானது அதிகமாக பெய்து வருவதால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றாலம் மெயின் அருவியில் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மழையின் அளவு குறைந்தவுடன் வழக்கம்போல் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்படும் எனவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரியங்கா.
ரஞ்சித், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.